ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது பகுதி தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருமாலை பிரபந்தத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைக்கு நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கும் அற்புதமான பாசுரம் இருபத்தி நான்காவது பாசுரமாகும். திருமாலை அறியாதார் திருமாலை அறியாதாரே. திருமால் பெருமாளையே அறிய மாட்டார்கள். திருமாலை பிரபந்தத்தை பற்றி அறியாதவர்கள், திருமாலை சொல்லக்கூடிய கருத்துக்களை அறியாதவர்கள் திருமாலை பற்றி அறிய மாட்டார்கள் என்று சொல்வார்கள் பெரியவர்கள். அப்படிப்பட்ட பிரபந்தத்தின் இருபத்தி நான்காவது பாசுரம் அற்புதமான ஒரு பாசுரம் இன்றைய அனுபவத்திற்கு. இந்த திருமாலையின் இருபத்தி ஓராவது பாசுரத்திலே மனத்தினால் நினைக்கலாமே என்றும், அடுத்த பாசுரத்திலே பேசத்தான் ஆவதுண்டோ என்றும், இருபத்தி சென்ற பாசுரத்திலே எங்கனம் மறந்து வாழ்கேன் என்றும் ஆழ்வார் கூறினார். மனத்தினால் நினைக்க முடியவில்லை என்று சொன்னார் இருபத்தோராவது பாசுரத்திலே. நினைக்க முடிகிறதா? பேசத்தான் அவனை பற்றி, அவனுடைய புகழை பற்றி பேசத்தான் முடியுமா? அப்படி இருக்கும்போது எப்படி அந்த சயன திருக்கோலத்தை கண்ட பின்பு, அந்த அழகை கண்ட பிறகு எப்படி அவனை மறந்து வாழ்வேன் என்றும் சொன்னார். அப்படி சொல்லி ஆழ்வார் பெரிய பெருமாளை மறப்பதற்கான வழியை தேடியபடி நின்றார். இதனை கண்ட பெரிய பெருமாள் ஆழ்வாரிடம் தான் அவரிடம் கொண்டுள்ள அளவு கடந்த காதலை வெளிப்படுத்தினான். இதனை பார்த்த ஆழ்வார், இவன் நம் மீது கொண்ட அன்பை காணும் போது நான் இவன் மீது கொண்டதாக கூறிக்கொள்ளும் அன்பானது மிகவும் சிறியதே, அது இல்லாதது போன்றல்லவா இருக்கிறது என்று எண்ணினார் ஆழ்வார். அந்த அளவுக்கு எம்பெருமான் அவர் மீது பேரன்பு கொண்டிருக்கிறான், அற்புதமான அளவு கடந்த காதலை கொண்டிருக்கிறான், அது இல்லையே நம்மிடம் என்று எண்ணினார். மேலும் இவனது மேன்மையை கண்ணுற்ற ஆழ்வார் தனக்கு பிறந்த அன்பானது அவனது மேன்மைக்கு சற்றும் எட்டாதது என்பது அறிந்தார். மேலும் அசேதனமான இந்த உடலுடன் கூடிய தமக்கு அவன் மீது உண்டான பிரேமை அன்பு என்பது பைத்தியம் பிடித்தவனுக்கு ஏதோ ஒரு காலத்தில் பிறக்கின்ற தெளிந்த நிலை போன்று நம்ப இயலாதது என்றும் உணர்ந்தார். ஆகவே அனுதாபம் காரணமாக தனது உள்ளத்திடம், உள்ளமே, மற்ற விஷயங்களில் நீ எப்படி இருக்கிறாயோ அதுபோன்று இவனை குறித்தும் நீ கள்ளத்தனமான பிரேமையே கொண்டாய் போலும். நீ எப்போதும் கள்ளத்தனமாகத்தானே இருக்கிறாய் உள்ளமே, மற்ற விஷயங்களில் அப்படித்தானே நடந்து கொள்கிறாய், அதுபோன்று எம்பெருமானை குறித்தும் நீ கள்ளத்தனமான அன்பையே கொண்டாய் போலும் என்று தன் உள்ளத்திடம் கூறுகிறார் இந்த பாசுரத்திலே தொண்டரடிப்பொடியாழ்வார். அற்புதமான பாசுரம். வெள்ள நீர் பாய் பறந்து பாயும் விரிபொழில் அரங்கம் தன்னுள், வெள்ள நீர் பறந்து பாயும் விரிபொழில் அரங்கம் தன்னுள் கள்வனார் கிடந்தவாறும் கமல நன்முகமும் கண்டு, கள்வனார் கிடந்தவாறும் கமல நன்முகமும் கண்டு உள்ளமே வலியை போலும் ஒருவன் என்று உணரமாட்டாய், உள்ளமே வலியை போலும் ஒருவன் என்று உணரமாட்டாய், கள்ளமே காதல் செய்து உன் கள்ளத்தே கழிக்கின்றாயே, கள்ளமே காதல் செய்து உன் கள்ளத்தே கழிக்கின்றாயே. வெள்ள நீர் பறந்து பாயும் விரிபொழில் அரங்கம் தன்னுள் கள்வனார் கிடந்தவாறும் கமலனன் முகமும் கண்டு உள்ளமே வலியை போலும் ஒருவன் என்று உணரமாட்டாய், கள்ளமே காதல் செய்து உன் கள்ளத்தே கழிக்கின்றாயே என்ற கள்வனார் என்கிறார். கண்ணன் கள்வன் தானே, அதனாலே அந்த கண்ணன் தான் இங்கே கிடக்கிறான், அதனால் அவனை கள்வனார் என்று சொன்னார். உள்ளத்தை, தனது உள்ளத்தை நீ கள்ள அன்பு கொண்டாய் அவன் மீது, நீ கள்ளமே காதல் செய்து உன் கள்ளத்தை கழிக்கின்றாய் என்று உள்ளத்தை பழிக்கிறார். இனி இந்த பாசுரத்தினுடைய பதபதார்த்தம் பார்க்கலாம். வெள்ளம் நீர், பெரு வெள்ளத்தை உடைய காவேரியானது பரந்து பாயும், எல்லா பக்கங்களிலும் பாயும்படியானதும், விரிபொழில் விசாலமான சோலைகளை உடைய அரங்கம் தன்னுள் கோயிலிலே, பெரிய கோயிலிலே, கள்வனார் அடியவர்களின் நெஞ்சை கொள்ளை கொள்ளுபவனான அழகிய மணவாளன் கிடந்த ஆறும் பள்ளி கொண்டருளியபடியையும் அந்த அழகையும் கமல நன்முகமும் தாமரை போன்ற தாமரை மலர் போன்ற அழகிய திருமுகத்தையும் கண்டும் சேவிக்க பெற்ற பின்பும் உள்ளமே நெஞ்சே வலியை போலும் நீ கடினமாக இருக்கிறாய் போலும், ஒருவன் என்று அவன் ஒப்பற்றவன் என்று உணரமாட்டாய், அறிய மாட்டாய். கள்ளமே காதல் செய்து பகவத் விஷயத்தில் பொய்யான அன்பு பூண்டு உன் கள்ளத்தே உன் கள்ளச் செயல்களிலேயே கழிக்கின்றாயே, காலத்தை கழிக்கின்றாயே. கள்ளத்தனமாக பகவத் விஷயத்திலே பொய்யான அன்பு பூண்டு நீ காலத்தை கழிக்கிறாய், கள்ளமே காதல் செய்து உன் கள்ளத்தை கழிக்கின்றாயே என்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. அதிகமான வெள்ளத்தை கொண்ட காவேரி நதியானது அனைத்து இடங்களிலும் பாயும்படியாக உள்ளதும் அதிகமான பரப்பளவு கொண்ட சோலைகள் எங்கும் உள்ளதுமாகிய திருவரங்கத்தில் உள்ள பெரிய கோயிலில் காண்பவர்கள் உள்ளத்தை அபகரிக்கும் கள்வனான ஸ்ரீ ரங்கநாதன் சயனித்திருக்கிறான். எனது நெஞ்சமே, இப்படியாக அவன் கண் வளர்கின்ற அழகையும் தாமரை மலர் போன்ற அழகான திருமுகத்தையும் கண்ட பின்னரும் நீ இத்தனை கடினமாக உள்ளாயே. இந்த அழகிய மணவாளன் தனக்கு ஒப்புமையாக யாரும் சொல்ல முடியாதபடி இருப்பவன் என்பதை நீ அறியவில்லை போலும்.
இந்த அழகிய மணவாளன் தனக்கு ஒப்புமையாக யாரும் இல்லை, யாரும் இருப்பதாக சொல்ல முடியாதபடி உள்ளவன் என்பதை நீ அறியவில்லை போலும். இதனால் தான் இவனிடம் பொய்யான அன்பு கொண்டது போல நடித்து உனது தாழ்ந்த செயல்களில் ஈடுபடுகிறாய் நெஞ்சமே என்று கூறுகிறார் ஆழ்வார், தொண்டரடிப்பொடியாழ்வார் தன் மனத்தை நோக்கி. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். வெள்ள நீர் பறந்து பாயும். காவேரி நதியானது குடகுமலையில் உற்பத்தியாகும் போதே திருவரங்கம் பெரிய கோயிலை நோக்கி ஓடி வருவதால் திருவரங்கன் திருவடிகளிலே சென்று தொட வேண்டும், அவனை வழிபட வேண்டும் என்று எண்ணி ஓடி வருவதால் பெரிய பெருமாளை தொட வேண்டும் என்ற ஆர்வம் மேலிட அவள் ஓடி வருகிறாள். தனது ஆர்வம் அனைத்தையும் வெள்ளமாக கொண்டு யாராலும் தடுத்த இயலாதபடி, தடுத்து நிறுத்த இயலாதபடி அனைத்து திசைகளும் பறந்து பாய்ந்து ஓடி வருகிறாள். இவள் பெரிய பெருமாளின் மீது கொண்டுள்ள ஆசை முடிவில்லாமல் இருப்பதால் இவள் பாய்வது நிற்காது என்பதால் பாயும், எப்போதும் பாயும், பாய்ந்து கொண்டிருந்தது, பாயும் என்று சொல்லுகிறார். விரிபொழில் அரங்கம், காவேரி பாய்ந்தபடி உள்ள அனைத்து இடங்களிலும் சோலைகள் விரிந்து காணப்படுகின்றன. அரங்கம் தன்னுள் பரமபதத்தில் கள்ளத்தனம் இல்லாத நித்திய சூரிகளுடன் உள்ள போது அவர்களுக்கு நேர்மையாகவே தன்னை காட்டி கொடுக்கிறான் எம்பெருமான். அங்கே கள்ளத்தனம் இல்லை பரமபதத்திலே. ஆனால் கள்ளத்தனம் நிறைந்த இந்த உலகில் உள்ள சம்சாரிகளை காப்பதற்காக தான் கள்ளத்தனம் கொண்டால் மட்டுமே இயலும் என்று எண்ணியவனாக கள்வனாக கண் வளர்கிறான் இங்கே திருவரங்கத்திலே. இங்குள்ள நீர் வளத்தையும் சோலை அழகையும் கண்டு இங்கு பள்ளி கொண்டான் என்று காண்பவர்கள் நினைக்கும்படியாக செய்துவிட்டு இவர்களை வசப்படுத்துவதற்காகவே அவன் இங்கு வந்து பள்ளி கொண்டிருக்கிறான் எம்பெருமான். பெரிய பெருமாளின் அருகில் சென்று நோக்கினால் கள்ளத்தனம் உள்ளதை காணலாம்படியாக அவனுடைய திருமுகம் இருக்கும். அவனை சேவிக்கும் போது அவனுடைய திருமுகத்தை பார்த்தால் அதிலே ஒரு சின்ன கள்ளத்தனம் இருக்கும். கண்ணன் அல்லவா அவன், கள்ளத்தனம் இல்லாமல் எப்படி இருப்பான்? ஏதோ ஒரு காரணத்தினாலே தன்னிடம் வருபவர்களின் ஆத்மாவை திருடி தனது சட்டை பைத்து சட்டப்பைக்குள் வைத்துக் கொள்பவன் போன்றே இருப்பான் எம்பெருமான் ஸ்ரீ ரங்கநாதன் சயன திருக்கோலத்திலே பார்க்கும்போது. அதாவது அவர்களை சேவிப்பவர்களை அடியார்களை தனக்கு அந்தரமாக ஆக்கி அந்தரங்கமாக ஆக்கிக் கொள்வான். இத்தனை காலம் இவன் என்னுடைய ஆத்மாவை தனது என்று எண்ணியிருக்கிறான். இதனை இவன் அறியாதபடி நாம் அபகரித்துக் கொள்வோம் என்று சூழ்ச்சி செய்து தனது அழகை காட்டி திருடிக் கொள்கிறான். ஆத்மா, நம்முடைய ஆத்மா அது அவனுடையது தானே, அடியார்களுடைய ஆத்மா எம்பெருமானுடையது தானே, அவனுக்கு தானே சொந்தம். அப்படி இருக்கும்போது இத்தனை காலம் அந்த அடியார் எம்பெருமானுடைய எம்பெருமானுக்கு சொந்தமான ஆத்மாவை தனது தனது உடல் தனது ஆத்மா என்று எண்ணியிருக்கிறான். அதனாலே இதனை அந்த அடியார் அடியா அறியாதபடி நாம் அபகரித்துக் கொள்வோம் என்று சூழ்ச்சி செய்து தன் அழகை காட்டுகிறானாம். அப்போது ஜிதந்தே, இந்த ஆத்மாவை வென்றவனே என்று நாம் கூறும்போது ஆத்மாவை அபகரிக்கிறான். பெரிய பெருமாளுக்கு சொந்தமான ஆத்மாவை அல்லவோ இந்த சேதனன் தன்னுடையது என்று அபகரித்து வைத்திருக்கிறான். இப்படியாக சேதனன் எல்லையற்ற காலமாக அனு அபகரித்து வைத்துள்ளதால் இந்த ஆத்மா சேதனனுக்கு சொந்தமானது என்று நினைக்கலாம்படியாக ஆகிவிட்டது. அவனது ஆத்மாவை ஆத்ம சமர்ப்பணம் என்று சொல்லுவதும் கூட அபகரிப்பது போன்றே ஆகும் என்றும்படியாக அல்லவா இருக்கிறது. ஏனென்றால் ஆத்மாவுக்கு உரிமையாளனே அவன்தானே, அவனிடம் போய் என்னத்தை சமர்ப்பிப்பது? இவனது உலகங்களை மீண்டும் இவனுக்கே தானம் அளித்த மகாபலியின் செய்கை போன்றல்லவா அந்த ஆத்ம சமர்ப்பணம் இருக்கிறது. எம்பெருமானுக்கு அனைத்து உலகங்களும் அவனுக்கு சொந்தம். அந்த உலகங்களை அவன் ஆண்டு கொண்டிருந்தான் மகாபலி சக்கரவர்த்தி. அவனிடம் போய் தானம் கேட்டு நின்றான் எம்பெருமான் வாமன அவதார காலத்திலே. கேட்கும்போது இவனுக்கு வாமனனுக்கு தானம் அளித்தான் மகாபலி சக்கரவர்த்தி. அதாவது இவனுக்கு இறைவனுக்கு எம்பெருமானுக்கு சொந்தமான உலகங்களை அவனுக்கே தானம் கொடுத்தான் மகாபலி சக்கரவர்த்தி. அதுபோல்தான் இருக்கிறது இந்த சேதனன் ஆத்ம சமர்ப்பணம் என்று சொல்வது என்று வியாக்கியான சக்கரவர்த்தி அற்புதமாக உரையிடுகிறார். கிடந்தவாறும் என்னை வசப்படுத்தியது அவனுடைய எளிமை முதலான ஆத்ம குணங்கள் அல்ல, அவனது அழகான அவயவங்கள் அல்ல. கிடந்ததோர் கிடக்கை என்னும்படியாக உள்ள அவனது அழகான சயனத்திருக்கோலம்தான் என்னை வசப்படுத்தியது. கிடந்தவாறும் கமல நன்முகம், இவனது திருமுகத்தின் மலர்ச்சி, அழகு, குளிர்ச்சி, நறுமணம் ஆகிய தன்மைகளை தாமரை கொண்டிருக்கிறது. தாமரை பூவுக்கும் அதெல்லாம் இருக்கிறது. மலர்ச்சி இருக்கிறது, அழகு இருக்கிறது, குளிர்ச்சி இருக்கிறது, நறுமணம் இருக்கிறது. அதனால் தாமரையை இவனது திருமுகத்துக்கு ஒப்பாக ஓமையாக கூறலாம் அல்லாமல் அனைத்து விதங்களிலும் அது ஒப்பாகாது. அதனால்தான் நன்முகம், கமல நன்முகம் என்று சொல்கிறார். சுத்தமான சத்துவமயமாகவும் ஜோதி ரூபமாகவும் உள்ள அழகிய மணவாளனின் திருமுகத்திற்கு இந்த உலகில் உள்ள எந்த ஒரு பொருளாவது ஒப்பாகுமா? சூரியனை கண்டால் மலரும் தாமரை மலரானது தனக்கு விருப்பமானவர்களை கண்டால் மலர்கின்ற இவனது திருமுகத்திற்கு ஒப்பாக இயலுமா? சம்சார உலகில் இவனது திருமுகம் மட்டுமே குளிர்ந்த முகம் என்கிறார். கண்டும் உள்ளமே வலியை போலும் எனது நெஞ்சமே அவனது அந்த சயன திருக்கோலத்தை, அவன் கண் வளர்கின்ற அழகை கண்ட பின்னரும் உன்னில் எந்த விதமான மாற்றமும் உண்டாகவில்லை என்றால் உனது வலிமையை எப்படி சொல்லுவது?
நெஞ்சு வலிமையை எப்படி சொல்லுவது? இதுவரை தனக்கு உண்டான மாற்றங்கள் அனைத்தும் பெரிய பெருமாளின் மேன்மையை காணும் போது ஏதும் இல்லை என்றே இவருக்கு தோன்றுகிறது. ஆழ்வாரிடம் அவரது உள்ளம் அப்படி எனக்குள்ள வன்மை என்று எங்கு என்ன உள்ளது, எது உள்ளது என்று கேட்கிறார். அந்த உள்ளம் கேட்கிறது. ஆழ்வார் அதற்கு விடை சொல்கிறார். ஒருவன் என்று உணர மாட்டாய், இவனை போன்று வேறொருவன் இல்லை என்பதை உணராமல் நீ இருக்கிறாய். இப்படி இவன் ஒப்பற்றவன் என்று நீ உணர்ந்தால் அவனை உள்ளபடி உள்ளது உள்ளபடி அறிதல் வேண்டும் அல்லவா? அதாவது அவனுடைய மேன்மை மற்றும் அடியார்கள் மீது அவன் கொண்டுள்ள பிரேமை ஆகியவற்றை தெளிவாக அறிதல் வேண்டும் அல்லவா? அதன் பின்னரும் அவன் மீது அளவு கடந்த ஈடுபாடு உண்டாக வேண்டும் அல்லவா? இவை உன்னிடம் தோன்றவில்லை என்பதால் வலியே என்றேன். உனக்கு நெஞ்சு நெஞ்சு ரொம்ப மனசு ரொம்ப வலிமை வாய்ந்தது என்று சொல்லுவோம் அல்லவா? அதைத்தான் சொல்கிறார். அப்படி ஈடுபாடு உண்டாகவில்லை என்றால் கண் இணை கழிக்குமாறே என்றும், பனி அரும்பு உதிருமாலோ என்றும், உடல் எனக்கு உருகுமாலோ என்றும் ஏன் கூற வேண்டும்? ஆழ்வார் இந்த இந்த வார்த்தைகளை ஏற்கனவே நாம் அனுபவித்திருக்கிறோம். கண் இணை கழிக்குமாறே, அவனுடைய திருவடிகளை எனது கண் இணை இணை கழிக்குமாறே, பனியரும்பு திருமாலோ, அவனை பார்த்த ஆனந்தத்திலே, என் கண்கள் பார்த்த ஆனந்தத்திலே அவை கண் நீரை உகுக்க, ஆனந்த கண்ணீர் சொரிய அது அப்படியே மறைக்கிறது. பனி அரும்பு திருமாலோ என்றார். உடல் எனக்கு உருகுமால், அவனை பார்த்தபோது உடலெல்லாம் உருகிற்று என்றெல்லாம் சொன்னார். ஏன் சொன்னார்? அப்படி ஈடுபாடு இல்லை என்றால் ஏன் சொன்னார்? கள்ளமே காதல் செய்து, எனது நெஞ்சமே, நீ எல்லையற்ற காலம் இந்த உலக விஷயங்களில் கள்ளத்தனமாகவே ஈடுபட்டிருக்கிறாய். எல்லோரிடம் கள்ளம். இது போன்றே பெரிய பெருமாளை குறித்தும் கள்ளத்தனமாக ஈடுபட்டாய் போலும். இவரது மேன்மையை அறிந்து இவன் மீது உண்மையான பிரேமை கொள்ளவில்லை நீ. மற்ற விஷயங்களில் உனக்கு உண்ட கள்ளக்காதல் போன்றல்லவா இவனிடம் இருக்கிறது. உன் கள்ளத்தே கழிக்கின்றாயே. இப்படிப்பட்ட கள்ளத்தனம் என்பது உனக்கு எல்லையற்ற காலமாக உனது சுவாபமாகவே அல்லவா இருக்கிறது. இவன் விஷயத்திலும் நீ அதே போன்று அல்லவா நடக்கிறாய். மற்ற விஷயங்கள் போலவே இவனையும் நீ எண்ணினாய். ஆக இவனை குறித்த காதலுக்கு உனது காதல் ஏற்றது அல்லவே என்று கூறுகிறார் இந்த பாசுரத்திலே ஆழ்வார் என்று அழகான வியாக்கியானத்தை அருளியிருக்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை. அற்புதமான வியாக்கியானம். மீண்டும் ஒரு முறை இந்த அற்புதமான பாசுரத்தை அன்வயிக்கலாம்.
வெள்ள நீர் பறந்து பாயும் விரிபொழில் அரங்கம் தன்னுள் கள்வனார் கிடந்தவாறும் கமல நன்முகமும் கண்டு உள்ளமே வலியை போலும் ஒருவன் என்றுணரமாட்டாய், கள்ளமே காதல் செய்து உன் கள்ளத்தே கழிக்கின்றாயே. வெள்ள நீர் பறந்து பாயும் விரிபொழில் அரங்கம் தன்னுள் கள்வனார் கிடந்தவாறும் கமல நன்முகமும் கண்டு உள்ளமே வலியை போலும் ஒருவனென்று உணரமாட்டாய், கள்ளமே காதல் செய்துன் கள்ளத்தே கழிக்கின்றாயே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். தன்னை தவிர வேறு யாரையும் பாடமாட்டேன் என்று இருந்த, பாடாமல் நின்ற தொண்டரடிப்பொடியாழ்வாரை சிக்கன பற்றிய திருவரங்கன் எம்பெருமான் நம்பெருமாள் அழகிய மணவாளன் திருவடிகளே சரணம். அப்படி அந்த அழகிய மணவாளனை தவிர யாரையும் பார்க்க மாட்டேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். சரணம்.